Inner Wheel Club of Coimbatore Centenary சார்பாக உலக தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டது. ஜனனி திட்டத்தின் ஒரு பகுதியாக நடைபெற்ற இதில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து உணவு மற்றும் புத்தாடைகள் வழங்கி தாய்ப்பாலின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தாய்ப்பாலின் முக்கியத்துவம் மற்றும் தாய்மார்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் உலக தாய்ப்பால் வாரம் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழு வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் Inner Wheel Club of Coimbatore Centenary சார்பாக உலக தாய்ப்பால் வார தின விழா காந்திபுரம் பகுதியில் உள்ள அரசு சுகாதார வளாகத்தில் நடைபெற்றது. Inner Wheel Club of Coimbatore Centenary தலைவர் தீபிகா விஜய், செயலாளர் மோனிகா, துணைத் தலைவர் ருத்வி ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த விழாவில் Inner Wheel Club of Coimbatore Centenary chartered person Kavitha Ramesh மற்றும் பிரபல யோகா பயிற்சியாளரும் பரதநாட்டிய நடன கலைஞருமான சாரா சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தாய்ப்பால் கொடுப்பதன் அவசியம் குறித்து கர்ப்பிணி பெண்கள் மற்றும் தாய்மார்களுக்கு எடுத்துக் கூறப்பட்டது. குறிப்பாக முறையாக தாய்ப்பால் கொடுப்பது குறித்தும் தாய்ப்பால் அதிகமாக சுரக்க எடுத்துக்கொள்ள வேண்டிய ஊட்டச்சத்து உணவுகள் குறித்து மருத்துவர்கள் அறிவுரை வழங்கினர். மேலும் தாய்ப்பால் வங்கிகள் குறித்தும் தாய்ப்பால் தானமாக வழங்குவதற்கான வழிமுறைகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் இளம் தாய்மார்களுக்கான குறும்பட ட்ரெய்லர் வெளியீடு செய்யப்பட்டது. முன்னதாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்பிணி காலத்திற்கு தேவையான உடைகள், பேரீச்சம்பழம் உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய கிட் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கர்ப்பிணி பெண்களுக்கு என பிரத்யேக போட்டோ ஷூட் நடத்தப்பட்டது. இதில் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
Good morning everyone. என் பேர் தீபிகா விஜய், President, Inner Wheel Centenary Club, Coimbatore. இன்னைக்கு பிரெஸ்ட் ஃபீடிங் அவேர்னஸ் வீக்காக நம்ம எல்லாம் இங்கே சேர்ந்துருக்கோம். இந்த எக்ஸ்பெக்டன்ட் மதர்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம ஒரு அவேர்னஸ் டாக் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு ஒரு ஸ்மால் கிஃப்ட் கொடுத்துருக்கோம், ஹெல்த்தி ஃபுட் கொடுத்துருக்கோம். We all gathered here to bring awareness for the breastfeeding week. We have a guest speaker, Shara Abhyasa, with us, uh, who has given light on so many topics, enlightening the mothers. You please. Uh, what?
Uh, so thank you, Inner Wheel, uh, for uh, inviting me here for this breastfeeding awareness week. Uh, it was great meeting all mothers uh, in the uh, uh, சென்டருக்கு வந்து, the primary health சென்டருக்கு வந்து meeting all the young uh, mothers. Uh, அவங்களுக்கு வந்து to give them awareness about what breastfeeding is, what pregnancy is and postpartum journey அவங்க எப்படி பண்ணிக்கணும் அப்படின்றத அவங்கள்ட்ட எடுத்து சொல்கிறது. And it was very nice in in a way meeting all of them. Thank you.
Thank you so much, Shara, for being.